Hi everyone, இப்பொழுது நாம் அனைவருமே இந்த மே மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்களுக்கு மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் sani peyarchi என்பது நிகழ்ந்து விட்டது. எந்த ஒரு அஸ்ட்ரோ சாஃப்ட்வேர்ல போய் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, நம்ம அதுக்கு ஜாதகம் கணிக்கணும்னு டீட்டெயில்ஸ் கொடுத்தோம்னா சனி என்ற ஒரு கிரகம் மீன ராசியில் சஞ்சாரம் செய்கிறது அப்படின்னு தான் அந்த ஜாதகத்தினுடைய அவுட்புட் என்பது இருக்கும். மேலும் இந்த மே மாதத்தில் இரண்டு முக்கியமான பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இந்த மாதத்தின் நடுவில் ராகு பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி, அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இனி கும்பராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். மேலும் இது நாள் வரை ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் இனி மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதையும் தவிர இதே மே மாதத்தில் சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்தின் கடைசியில் உச்ச சுக்கிரன் மேஷத்துக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இதையும் தவிர புதன் என்ற கிரகம் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் மீன ராசியில் இருந்து பிறகு மேஷ ராசிக்கு வந்து இந்த மாதத்தின் கடைசியில் அவரும் ரிஷப ராசிக்கு வருகிறார். இந்த பக்கம் கும்பராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய, எதிர்முனையில் இது நாள் வரை கன்னி ராசியில் இருந்த இந்த கேது என்ற கிரகம் இனி சிம்ம ராசிக்கு சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த மே மாதத்துக்குண்டான நிறைய பிளானட்டரி டிரான்சிஷன்ஸ் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்களையும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. நமக்கு என்ன மாற்றம், நமக்கு என்ன மாற்றம், நாம் ஒரு ஏற்றம் வருமா இல்லை எங்கேயாவது மிரண்டு போவோமா அப்படின்னு நிறைய பேர் தனித்தனியா என்னை கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அனைவருக்கும் பலன் அளிக்கக்கூடிய விதத்தில் இந்த பதிவை நாங்கள் ஒட்டுமொத்தமாக தயாரித்துள்ளோம். எங்கே நமக்கு பிளஸ் பாயிண்ட் இருக்கிறது, எங்கே நாம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும் என்பதை இப்பொழுது துல்லியமாக ஒவ்வொரு ராசிக்குமாக நாம் காண்போம். ரிஷபராசியை எடுத்துக்கொள்வோம். அதனால ரிஷபராசியை பொறுத்தவரை இதனால் வரை நிறைய விஷயத்தில் இவர்கள் தோல்வியை சந்தித்து சந்தித்து ரொம்பவும் அடி வாங்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா நிறைய ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாகவே கொஞ்சம் உல்லாசமாகவும் லக்ஸரியாகவும் ஓரளவுக்கு ஜாலியாகவும் இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ நம்ம போய் நம்ம எங்கெல்லாம் அடி வாங்கினோம், எங்கெல்லாம் தோத்து போனோம் அப்படிங்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்லி எதுக்கு அவங்கள மூட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்க அதை வெளியில சொல்லிக்காம விட்டாங்க. நிறைய ரிஷபராசிக்காரர்களுக்கு நோய் தொந்தரவு, கடன் தொந்தரவு, கடனால வம்பு வழக்கு, வெளியில சொல்லிக்கொள்ள முடியாத சில பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில கூட திருப்தி இல்லை, சில பேர் திருமண வாழ்க்கையே முறிந்து போற அளவுக்கு உண்டான அமைப்பு.
குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒண்ணு பண்ண போய் ரிசல்ட் இல்லாம அதுலயும் நமக்கு ரொம்ப டென்ஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தார்கள். இப்போ சனி பயிற்சி, சனி பகவான் இவர்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு வருவதுங்கிறது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த மாதம் மே மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு ஒரு நல்ல யோகம், 11ஆம் இடத்தில் 3 கிரகங்களின் இணைவு அப்படிங்கிறது ஒரு திரிக்கிரக யோகமாக வருகிறது. இவர்களுக்கு இதில் புதன் சுக்கிரன் என்பவர் 5, 6 அதிபதிகளாக வந்து இந்த கிரகத்தின் இணைவு என்பதும் கேந்திர பலம் என்பதும் இவர்களுக்கு சங்க யோகம் அப்படிங்கிற ஒரு ராஜ யோகமாக வருகிறது. இதையும் தவிர இவர்களுக்கு 1, 11 பரிவர்த்தனை, அதாவது லக்னாதிபதி 11ஆம் இடத்தில், 11ஆம் அதிபதி லக்னத்தில், மேலும் இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி லக்னாதிபதியின் கூட்டணி 11ஆம் இடத்தில். இதே மாதத்தில் இவர்களுக்கு ராசியில் இருந்த குரு பகவான் ராசியை விட்டு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்திற்கு செல்கிறது. இவர்களுக்கு விரயஸ்தானாதிபதி செவ்வாய் இங்கு நீசமடைந்து விடுகிறது. இதனால் வரை 5ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் இனி 4ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது ஒரே நேரத்துல உனக்கு ஐஸ்கிரீம் வேணுமா, உனக்கு ஃபலூடா வேணுமா, இல்ல உனக்கு மில்க் ஷேக் வேணுமா, இல்ல ஸ்ட்ராபெரி ஜூஸ் வேணுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்கிட்ட எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கொடுத்தால் எதை சாப்பிடுவதுன்னு தெரியாத ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும் அல்லவா? அதை போன்ற ஒரு நிலைமை. ஆனால் இது போன்ற ஒரு நிலைமைங்கிறது ரிஷபராசிக்கு இப்பொழுது கண்டிப்பாக தேவை. ஏன்னா இதனால் வரை ரொம்பவும் அடி வாங்கின நபர்கள்ல ரிஷபராசியும் ஒருத்தர். இந்த பெயர்ச்சிகள் இவர்களுக்கு குறைந்தது ஒரு வருடம், 2.5 வருடம் சாதகமாக வரும். குறிப்பா இந்த மே மாதம் இவர்களுக்கு நல்ல மேன்மையை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. இனி இவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவார்கள் அப்படின்னு நான் சொன்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இதனால் வரை அவர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றவில்லை, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இனி இவர்களுக்கு வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடி சுபகாரியங்கள் நடப்பதற்கு தயாராகத்தான் இருந்தது, ஆனால் அதற்குண்டான வருமானம் அப்படிங்கிறது இல்லை. இனி இவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் நல்ல லாபம் இவர்களுக்கு ஏற்படும். அப்போ இது நாள் வரை எதெல்லாம் இவர்களுக்கு கடனில் இருந்தார்களோ அந்த கடன் எல்லாம் இவர்களுக்கு இனி அடையும். வருமானம் இவர்களுக்கு பல விதங்களில் வரும். இவர்களுக்கு எங்கே தோல்வி அவமானம் ஏற்பட்டதோ அதே இடத்தில் இவர்கள் வெற்றி கொடி நாட்டுவார்கள். நிகரற்ற லாபம் என்பது இவர்கள் பெற முடியும். மேலும் தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதிது புதிதாக நிறைய நூதனமான யோசனைகள் வரும். ஏனென்றால் ராசியாதிபதி உச்சம் அல்லவா? குறிப்பாக அவர் புதனின் நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய நூதனமாக யோசிப்பார்கள். குறிப்பா இந்த மீடியா, ஊடகங்கள், இயலிசை, நாடகம், நாட்டியம், ஃபைன் ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு இந்த நபர்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா, இந்த நபர்கிட்ட இவ்வளவு டேலண்ட் இருக்கா அப்படின்னு பலர் உங்களை பார்த்து வியந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு பிரமாதமான ஒரு அவுட்புட் அப்படிங்கிறது மட்டும் வருவது அல்லாமல், இதனை வைத்து மேலும் நிறைய புதிய ஆர்டர்ஸ், புதிய கான்செப்ட்ஸ், நிறைய இவர்களுக்கு ஃபைனான்சியல் ரிவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதனை ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிஷியலா நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். அது ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். இதையும் தவிர இவர்களுக்கு ராசியில் இந்த மாதத்தின் கடைசியில் புதன் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த காலகட்டங்களை இவர்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொண்டால் நிறைய நியூ கான்செப்ட்ஸ் அவர்கள் வியாபாரத்தில் செலுத்தி அதன் மூலம் மேன்மை பெற முடியும். ஃபேமிலி லைஃப்ல இது நாள் வரைக்கும் இருந்த அந்த ஃப்ரிக்ஷன், ஒரு டென்ஷன் எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரும். நிறைய இந்த கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் படிப்படியாக இவர்களுக்கு குறையும். ஸோ இந்த குரு பயிற்சி இரண்டாம் இடத்தில் வந்து இந்த குரு என்பவர் ஆறாம் இடத்தை பார்க்க இருப்பதனால் கடன், வம்பு, வழக்கு, நோய், எதிரி. எட்டாம் இடத்தை குரு பார்க்க இருப்பதனால் இது நாள் வரை இவர்களுக்கு எங்கே அவமானம் சந்தித்தார்களோ இந்த அனைத்து விஷயங்களும் கட்டுக்குள் அடங்கும். இதுல ஹைலைட் 10ஆம் இடத்தில் ராகு பகவானின் சஞ்சாரம், 10ஆம் இடத்துக்கு குருவின் பார்வை, 11ஆம் வீட்டுக்கு அதிபதி 10ஆம் வீட்டை பார்ப்பது, அதையும் தவிர 10ஆம் வீட்டின் அதிபதி 11ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது, இதையும் தவிர இவர்களுக்கு ராசியாதிபதி உச்சம், இந்த அனைத்துமே ரொம்ப நாளா பசியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு ஸ்கொயர் மீல் கிடைத்தால் எப்படி இருக்குமோ, வேலை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் ஹெல்த் வெல்த் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் கண்டிப்பாக ரிஷபராசி ஒரு கோல்டன் பீரியடாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு கோல்டன் பீரியடின் துவக்கம், அதில் இவர்களுக்கு ஒரு ஹைலைட்டான இந்த மே மாதம். சரிங்க சார், எல்லாமே நல்லா தான் சார் இருக்கு, எங்கேயோ எச்சரிக்கையா இருக்கணும்னு சொன்னீங்களே சார், அதையும் கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. மாதத்தின் தொடக்கத்தில் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சூரியன் என்பவர் சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், காரகத்துவத்தில் சூரியன் என்பவர் தந்தையை குறிப்பதனால் தந்தையின் ஹெல்த் வயதை அனுசரித்து தேவையான சின்ன சின்ன வைத்தியங்களை மட்டும் கையில் வைத்துக் கொள்ளுங்கள். கடுமையான உடல் உழைப்பு செய்யாமல் உங்களை பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சில சமயம் கால் வலி ஏதாவது வருவதற்கான ஒரு அமைப்பு இருக்கு. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட் வந்து அதை உடனே பண்ணிடுங்க. இல்லைன்னா அதை விட்டு விட்டு பெரிய ஃபால்ட்டா இருக்கும். சார் இன்சூரன்ஸ் கட்டல, டேக்ஸ் கட்டல அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அன்னைக்கு தான் முடிஞ்சிருக்கும். அன்னைக்கு தான் அவங்களைய அந்த டிராபிக் போலீஸ்காரர் பிடிப்பார். இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். தாயின் ஹெல்த், அதாவது மாத்துர்ஸ்தானத்தில் கேது பகவான் இருப்பதனால் உங்களது அன்னையின் ஹெல்த் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கொள்ளுங்கள். வேற பெரிய ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிஷபராசி is going to rock, rocking period starts for you என்று எடுத்துக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள்.